பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபகத் கால ஜல்ல வஅலா ஃபீ கிதாபிஹில் அஸீஸ் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் தர இலல் மலஇ மின் பனி இஸ்ராயீல மின் பஅதி மூஸா இஸ் காலு லிநபிய்யின் லஹும் இப்அஸ் லனா மலிகன் நுகாத்திலு ஃபீ சபீலில்லாஹ் قال هل عصيتم إن كتب عليكم القتال ألا تقاتلوا قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله وقد أخرجنا من ديارنا وأبنائنا إلى آخر الآية. சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் சஃபத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவின் ஆயத்துகளை விளக்கமாக தெளிவாக அல்ஹம்துலில்லா பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இதுவரைக்கும் 242 ஆயத்துகளை கடந்து 243வது ஆயத்திலே அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இன்னும் இதிலே நாம் 242லிருந்து 243வது ஆயத்திலிருந்து 252வது ஆயத், அதாவது இந்த 7-8 வசனங்களைத்தான் அதன் விளக்கங்களைத்தான் பார்க்க இருக்கிறோம். இது பாடத்தின் எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தால் 326 362வது பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். 362வது பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? இந்த பாடத்துல கொண்டு வந்த தலைப்பு வீரரை போல நடிக்கும் கோழைகள். புலித்தோல் பசுத்தோல் போர்த்திய புலி என்று சொல்லுவாங்கல்ல, இங்க வந்து வீரரை போல பார்த்தா வீரம் போல வீரரை போல தன்னை காட்டிக்கொள்றது. நாங்கள் வீரர்கள், நாங்கள் எதற்கும் தயார் என்பதாக தங்களை பெரும் வீரர்களைப் போல காட்டிக்கொண்டு அந்த இடம் வரும் பொழுது, சந்தர்ப்பங்கள் ஏற்படும் பொழுது கோழைகளாக பின்வாங்கி புறமுதுகிட்டு ஓடக்கூடிய அந்த செயல் செய்யக்கூடியவர்கள். கடைசி நேரத்தில் காலவாரி விடுவது என்பதாக சொல்லுவாங்க. அதாவது கடைசி வரைக்கும் நாங்கள் தான் கூட இருக்கிறோம் கூட இருக்கிறோம் என்பதாக சொல்லிவிட்டு அந்த உச்சக்கட்ட நேரத்தில் ஆபத்து நேரத்தில் விட்டுட்டு ஓடிக்கொள்வது. அது பொதுவாக முனாஃபிக்கீன்கள்ட்ட அந்த பழக்கங்கள் இருந்துச்சு. அதே மாதிரி மற்ற முன்னிருந்த சமுதாயங்கள்கிட்ட அந்த பழக்கங்கள், குறிப்பாக பனு இஸ்ரவேலர்கள்ட்ட இருந்த விஷயங்களை பற்றி இங்கே பேசப்படுது. உஹதுடைய யுத்தத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து கிளம்பி போகும் பொழுது ஏறத்தாழ 1000 பேர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தார்கள். ஆனால் போய் கொண்டிருக்கும் போது என்ன செஞ்சிட்டான் முனாஃபிக் ஒருவன் நைஸா என்ன செஞ்சிட்டான், தன்னுடைய 300 பேர் கொண்ட பட்டாளத்தை இல்லை நாங்கள் போனால் திரும்ப வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டான், நைஸா பின்னாடி புறமுதுகிட்டு ஓடிட்டான். அங்கே போகக்கூடிய நேரத்தில் பக்கத்தில் நெருங்கினதுக்கு பிறகு அங்கிருந்து பின்வாங்கிட்டான். நாங்கள் இவ்வளோ தூரம் வருவோம்னு நினைக்கல என்பதாக ஒவ்வொன்றாக சாக்கு போக்கு சொல்லி தப்பிச்சிட்டான். இதுதான் வந்து அந்த பனு இஸ்ரவேலுடைய செயல்களாக இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு ஹஸரத் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை போருக்காக அழைக்கும் பொழுது அவங்க சொன்ன வார்த்தை என்ன, இத்ஹப் அன்த வ ரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதுன். நீங்களும் உங்கள் ரப்பும் போய் சண்டை போடுங்க, நாங்கள் இங்கே உட்கார்ந்து கொள்கிறோம். இதில் அல்லாஹ்தாலா வெற்றியை வாக்குறுதி கொடுத்திருந்தான். இவர்கள் உள்ளே நுழைந்தால் நுழையும் போது அதற்குரிய கலிமாக்களையும் சொல்லிக் கொடுத்தது. பல விஷயங்களை அல்லாஹ் தாலா அவங்களுக்கு சொல்லி கொடுத்தும் கூட அவர்கள் அதற்கு தயாராகவில்லை. அதே நேரத்தில் சஹாபாக்களை எடுத்துக்கொண்டா யார சொல்லலாம், பத்ர் யுத்த களத்தில் போருக்காக போகலை, போருடைய நாட்டம் கிடையாது. ஆனால் அங்கே போகக்கூடிய நேரத்தில் போர் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது. எதிரிகளோ முஸ்லீம் படைகளை விட மும்மடங்கு அதிகம். இருந்தாலும் சஹாபாக்கள் சொன்ன வார்த்தை என்ன, யார சொல்லலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தார்கள் அவர்களுக்கு சொன்னதை போன்று நாங்கள் சொல்ல மாட்டோம். நீங்கள் எங்கெல்லாம் செல்கின்றீர்களோ உங்கள் பின்னால் நாங்கள் வர தயாராக இருக்கிறோம். நீங்கள் எங்க இதா ஹுல்னா ஃபில் பஹ்ரி ஹுல்னா மாக், நீங்கள் கடலில் இறங்கினாலும் உங்களோடு நாங்கள் இறங்க தயாராக இருக்கிறோம் என்பதாக பதிலை சொன்னார். அந்த அளவுக்கு சஹாபாக்களுடைய தன்மை வேற. முன்னிருந்த சமுதாயங்களை குறிப்பாக பனு இஸ்ரவேலர்கள் பார்ப்பதற்கு வீரரை போன்று பேச்சுக்கள் சொல்லுவாங்களே, சிலவங்க பேச்சு மேதாவி போல பேசுவோம், செயல் ஒன்று இருக்காது. சொல்லு சுல்தான் செயல் ஷைத்தான் என்பதாக சொல்லுவாங்க. பேச்சை பார்த்தா பெரிய பேச்சா இருக்கும், ஆனால் செயல் ஒன்றும் இருக்காது. அதே போல தான் இவர்கள் தங்களை வீரராக, நாங்கள் எதற்கும் ரெடி, எங்களுக்காக வந்து இந்த விஷயத்துல இந்த ஆயத்துல வரக்கூடிய முக்கியமான பாயிண்டே அதுதான். எங்களுக்காக வேண்டி நீங்க ஏன் போர் செய்ய அனுமதி வாங்கி தர மாட்டிருக்கீங்க, அல்லாட்ட கேளுங்க. இப்போ சொல்றாங்க, போரை செய்ய அனுமதி வாங்கி தந்துடுவேன், போர் கடமையானதுக்கு பிறகு நீங்க பின் வாங்கிட்டீங்கன்னா அது எப்படி நாங்கள் பின் வாங்குவோம்? எங்களை எங்களுடைய குடும்பத்தாரை வீட்டை விட்டு வெளியாக்கியிருக்காங்க, குழந்தைகளை வீட்டை விட்டு வெளியாக்கி விட்டார்கள், நாங்கள் ஏன் பின்வாங்க வேண்டும் என்பதாக எல்லாம் வீர வசனங்கள் பேசிவிட்டு போர் கடமையானதற்கு பின்பாக புறமெதுகிட்டு ஓடிவிட்டார்கள். இதுதான் இங்கே சொல்லப்படுது, வீரரை போல நடிக்கும் கோழைகள். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எதை பேசுகிறோமோ அதை செய்ய வேண்டும், எதை செய்கிறோமோ அதை பேச வேண்டும். சில விஷயங்கள் நம்ம செய்ய நினைப்போம், செய்ய முடியாது. ஏன்னா பலகீனத்தினால, ஈமானுடைய குறையினால அதையும் பேசலாம்.
அதையும் என்ன செய்யலாம், நாம் தாராளமாக பேசி பேச பேச நம்முடைய வாழ்க்கையில் அதில் அமலை கொண்டு வருவது. அப்போ இந்த இடத்துல அது சம்பந்தமாக தான் சொல்லப்படுது. போருக்கு ரெடியாகுங்க, போருக்கு அல்லாஹ்ட்ட அனுமதி கேளுங்கள் என்பதாகவெல்லாம் சொல்லிவிட்டு போர் என்று வரும்போது புறமுதுகிட்டு ஓடக்கூடிய அந்த நிலை, அந்த காட்சி அவரிடமிருந்து வெளிப்பட்டதை அல்லாஹு தஆலா இந்த இடத்துல தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றான். வாருங்கள், அது சம்பந்தமான விஷயங்களை கிதாபிற்குள் செல்வோம், அதன் விளக்கங்களை காண்போம் இன்ஷா அல்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகாத்திலு ஃபீ சபீலில்லாஹி வஅலமு அன்னல்லாஹ சமீஉன் அலீம். வகாத்திலு ஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடுங்கள், போர் செய்யுங்கள். வஅலமு, இன்னும் அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹு தாலா, சமீஉன், அனைத்து விஷயங்களையும் செவியேற்கக்கூடியவனாகவும், அலீமுன், உள்ளங்களில் உள்ள அனைத்து விஷயங்களையும் அறிந்தவனாகவும் இருக்கிறான். பேசக்கூடியதையும் அல்லாஹு தாலா கேட்கிறான், உள்ளங்களில் எண்ணக்கூடிய விஷயங்களையும் அல்லாஹு தாலா நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். ஐ காத்திலுல் குஃபார லியஇலாயி தீனில்லா, குஃபார்களுடன் நீங்கள் போராடுங்கள். லியஇலாயி தீனில்லா, அல்லாஹுடைய மார்க்கத்தை உயர்த்துவதற்காக வேண்டி, அல்லாஹுடைய தீனை உயர்த்துவதற்காக வேண்டி நீங்கள் போராடுங்கள். லா லிஹுலூலின் நஃப்சி வ அஹ்வாயிஹா, மாறாக உள்ளத்துடைய ஆசை, உள்ளத்தினுடைய அந்த ஈர்ப்புக்காக வேண்டியோ அல்லது அதனுடைய மனோ இச்சைக்காக பெருமை கிடைக்கும், உயர்வு கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், நமக்கு புகழாரம் கிடைக்கும் என்பதற்காக வேண்டியோ அல்லது அதனுடைய மன ஆசைகள் இச்சைகளுக்காகவோ ஒருபோதும் நீங்கள் போராடாதீர்கள். வஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ சமீஉன் லி அக்வாலிக்கும், உங்களுடைய அனைத்து சொற்களையும் பேச்சுக்களையும் அல்லாஹு தாலா கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். அலீமும் பி நிய்யாத்திக்கும், உங்கள் எண்ணங்களை அறியக்கூடியவனாக இருக்கிறான். வ அஹ்வாலிக்கும், உங்கள் நிலைகளை அறியக்கூடியவனாக இருக்கிறான். யுஜாசிக்கும் அலைஹா, அதன் மீது அவன் உங்களுக்கு கூலி வழங்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். சண்டை செய்ய வேண்டும் என்று, போராட வேண்டும் என்று சொன்ன விஷயம் எதற்காக வேண்டிய நோக்கம்? யஅலாயி கலிமத்தில்லா, அல்லாஹ்வுடைய தீனை, அல்லாஹ்வுடைய கலிமாவை மேம்படச் செய்வதற்காக வேண்டி போராடுவது. அது வல்லாமல் வேறு எந்த நீயத்தில் இருந்தாலும், அவர் எவ்வளோ பெரிய போராளியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய வீரராக இருந்தாலும் சரி, அதை கொண்டு பெரும் நஷ்டம்தான் இருக்கும். எந்த விதமான லாபம் இம்மையில் கூட கிடைக்கலாம், மறுமையில சுத்தமாக கிடைக்காது. ஏன்னு சொன்னால் மறுமையினுடைய நோக்கத்திற்கு அவருடைய நீயத் சரியாக இருக்க வேண்டும்.
ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபி கேட்கும் பொழுது கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஒருவர் தன்னுடைய கோத்திரத்திற்காக போராடுகிறார், ஒருவர் அசபியத்தின வெறிக்காக வேண்டி போராடுகிறார், ஒருவர் புகழுக்காக வேண்டி போராடுகிறார், இவர்களில் யாருடைய போராட்டம் அல்லாவிற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி இருக்கும் என்று கேட்டதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில், எவர் அல்லாஹ்வுடைய கலிமாவை, கலிமத்துல்லாஹி ஹியல் உல்யா, அல்லாஹ்வுடைய கலிமா மேலோங்க வேண்டும், உயர வேண்டும் என்ற எண்ணத்திலே எவர் போர் செய்கிறாரோ அவர்தான் அல்லாஹுடைய பாதையிலே போர் செய்தவராக ஆவார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார். அவங்க தான் உண்மையான போராளி, அவர் தான் உண்மையான போராடக்கூடியவர். அப்ப அதற்காகத்தான் அந்த நியத்துகளை, அவர் சொல்லக்கூடிய சொற்களை அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான். எந்த பேச்சு எதை பேச்சாக இருந்தாலும் அல்லாஹ் செவியேற்கிறான். அதே மாதிரி நியத், என்னுடைய உள்ளத்துல என்ன இருக்கு, இன்னல்லாஹ லா யன்துரு இலா அம்வாலிக்கும் வலா இலா அஜ்சாமிக்கும், அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களையோ உடலையோ அல்லது பொருளையோ பார்ப்பதில்லை. அல்லாஹ் இன்னல்லா லா யன்துரு இலா சுவரிக்கும், இந்த மாதிரி உங்களுடைய தோற்றங்களை பார்ப்பதில்லை, உங்களுடைய செல்வங்களை பார்ப்பதில்லை. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும், அல்லாஹு தஆலா பார்க்கக்கூடிய இரு விஷயம் என்ன? உங்களுடைய உள்ளங்களை பார்க்கிறான். உள்ளங்களை பார்க்கிறான்னா உங்களுடைய நியத் என்ன, நியத்திற்காக வேண்டி நீங்கள் செல்கிறீர்கள் என்பதை பார்த்து அதற்கேற்ப கூலியை அல்லாஹு தஆலா வழங்குகிறான். வ அமாலிக்கும், உங்களுடைய செயல்கள் என்ன, நல்ல செயலாக இருக்கிறதா நேர்த்தியான செயலாக இருக்கிறதா என்பதை பார்த்து ஃபைஜாசிக்கும் அலேஹா, அதன் மீதுதான் உங்களுக்கு கூலியை கொடுக்கிறான். நியத்தில் குறை இருந்தால் எந்தவித பலனும் இருக்காது. நியத் சரியில்லை என்று சொன்னால் அவருடைய அமல்கள் அனைத்தும் இன்னமல அமாலு பின்னியாத், எல்லா அமல்களும் நியத்தை அடிப்படையாக கொண்டே இருக்கிறது. நியத் சரியான நியத்தை வச்சுட்டாலே அல்லாஹ் ஒரு நன்மை எழுதியறான். அதை செய்யும் பொழுது அது 10 இது போல பன்மடங்காக ஏறிக்கொண்டே செல்கிறது. கமா அன்னல் ஹதர லா யுக்னி மினல் கதரி, அதாவது எச்சரிக்கை என்பது கதா கமா இவ்வாறே அன்னல் ஹதர எச்சரிக்கையாக இருப்பது என்பது அவரை தக்தீரை விட்டும் காப்பாற்றி விடாது. ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறேன், அதனால அவர் முகத்தை விட்டு மரணத்தை விட்டு தப்பித்து விட முடியுமா? அவருக்கு வரக்கூடிய மரணத்தை விட்டு தப்பித்து கொள்ள முடியுமா என்றால் ஒருபோதும் முடியாது. அதே மாதிரி ஜிஹாதை விட்டு ஓடுறதுங்கிறது, அப்ப இது போன்ற விஷயங்கள் ஒருபோதும் என்ன செய்யாது, அவரை காப்பாற்றிடாது.
கதாலிக்கல் இவ்வாறு அல் ஃபிரார் மினல் ஜிஹாத், அல்லாஹ்வுடைய பாதையில் போராடுவதை விட்டு விரண்டோடுவது என்பதும் லா யுகர்ரபு அஜலன் வலா யுபஇதுஹு, லா யுகர்ரிபு அஜலன் வலா யுபஇதுஹு. அப்போ அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு, அல்லாஹ்வுடைய பாதையில் போராடுவதை விட்டு விரண்டோடுவது, புறமுதுகிட்டு ஓடுவது என்பது அவரை இதனால் அவருடைய தவணையை நெருக்கிவிடவும் செய்யாது, வலா யுபஇதுஹு அதை தூரமாக்கவும் செய்யாது. அப்போ எச்சரிக்கையாக இருக்கிறாரு, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறாருன்றதுனால அவர் தக்தீரை விட்டு தப்பித்துக் கொள்வாரா, மரணமே வராமல் தப்பித்து விடுவாரா என்றால் முடியாது. ஏன்னா தக்தீரில் என்ன இருக்குதோ அது நடந்து தான் ஆகும். அதை என்ன எவ்வளோ முயற்சி பண்ணாலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இப்போ அஜல் அவருடைய தவணை, இவர் அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு போர் செய்துட்டு ஓடுறதுனால இவர் தவணை நெருங்காது அல்லது தூரமாகாது. யுகர்ரிபு அஜல்னா நெருக்கு, அதாவது நெருக்கம். யுகர்ரிபு அஜல் அவர் தவணையை நெருக்கவும் செய்யாது அல்லது தூரமாக்கும், எதுவுமே செய்யாது. எது எழுதியிருக்கோ அது நடந்தான் ஆகும். ஏன்னா அந்த அஜலுங்கிறது குத்தப்பட்டது, ரிஸ்க்குங்கிறது அதாவது அஜலுங்கிறது முத்திரையிடப்பட்டதாக இருக்குது, உணவுங்கிறது பங்கு வைக்கப்பட்டதாக இருக்குது, அது அளவு நிர்ணயிக்கப்பட்டுச்சு. அப்போ அதில் அதிகப்படுத்தவும் படாது, குறைக்கவும் படாது. அதில் அதிகப்படுத்தவும் செய்யாது. ஏன்னா முனாஃபிக்கள் அந்த மாதிரி நினச்சி கொண்டு இருந்தாங்க. அல்லதீன காலு லிஇஹ்வானிஹிம் வகஅது லவ் அதாஉனா மா குத்திலு குல் ஃபத்ரஉ அன் அன்ஃபுசிக்கும் அல் மௌத இன் குன்தும் சாதிகீன் வகாலு ரப்பனா லிம கதப்த அலைனா அல் கிதால் லவ்லா அخرتنا إلى أجل قريب قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى ولا يظلمون فتيلا أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. சூரத்து நிசால அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஆயத்தை ஓதி காண்பித்தோம். ஆலா இம்ரான்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆயத்து இதெல்லாம் அவர்கள் தக்தீரை விட்டு தப்பித்துக் கொள்ளலாம், நம்ம ஓடிட்டா தப்பிச்சிருவோம், நமக்கு ஆபத்து வராது என்பதாக எண்ணக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தஆலா பதில் சொல்லக்கூடிய விஷயம்தான் இதுவாக இருக்கிறது. அதனால் யாரும் அதை விட்டு தப்பித்து விட முடியாது. எவ்வளோ பெரிய இது நடந்தாலும் தப்பித்து விட முடியாது. அப்போ ஒரு முறை ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்கிறார். பல காயங்கள் ஆயிருது, 8, 9, 90 காயங்கள் ஏற்படுது. அப்போ என்ன வேதனையில் அவரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போரிடும் போது சொன்னாங்க, இவர் நரகத்திற்கு செல்வார் என்பதாக சொன்னாங்க. அவர் போராடி போராடி கடுமையான காயம் ஏற்பட்டு வேதனை தாங்க முடியாமல் தன்னைத்தானே தற்கொலை செய்து கொண்டார். அப்போ கேட்டாங்க என்னன்னு சொன்னால், அவருடைய போராட்டம் அசபியத், இனவெறிக்காக வேண்டி இருந்துச்சு. அப்போ அவர் முனாஃபிக்காக இருந்தார். இந்த இடத்துல என்ன சொன்னாங்க, எவ்வளவுதான் நம்ம எச்சரிக்கையாக இருந்தாலும் தக்தீரை விட்டு தப்பிக்கவோ அதே போன்று ஜிஹாதிலிருந்து விரண்டோடுவது என்பது நம்முடைய அஜலை கூட்டவோ குறைக்கவோ எதுவுமே செய்ய முடியாது. இப்போ நம்முடைய அல்லாஹ்வுடைய தக்தீர் எதுவோ அது நடந்தே தீரும், அதை யாரும் மாற்ற முடியாது. சரி, மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்லன் ஹசனா, யார்? மந்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹசன், அல்லாஹ்விற்காக வேண்டி அழகிய கடன் கொடுக்கக்கூடியவர் யார் இருக்கிறார்? ஃபயுலாஇஃபஹு லஹு, அவருக்கு அல்லாஹு தஆலா அதை பன்மடங்காக்கி கொடுப்பான். அல்ஆஃபன் கசீரா, பன்மடங்கு அல்லாஹ் அதை மாற்றி அவருக்கு கூலியாக இனாமாக கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்கிறது அவருடைய செல்வத்தை அல்லாஹு தஆலா பரக்கத்தாக பன்மடங்காக்கி கொடுக்க சக்தி பெற்றவன். ஐ அதாவது மனில்லதி யப்துலு மாலஹு வ யுன்ஃபிகுஹு ஃபீ சபீலில் கைரி இப்திகா வஜ்ஹில்லா, எவரொருவர் தன்னுடைய பொருளை செலவு செய்கிறார், வ யுன்ஃபிகுஹு ஃபீ சபீலில் கைரி, நலவான பாதையிலே அதை செலவழிக்கிறார், இப்திகா வஜ்ஹில்லா, அல்லாஹுடைய பொருத்தத்தை மட்டும் தேடியவராக, அல்லாஹுடைய பொருத்தத்தை மட்டும் தேடியவராக நலவான பாதையிலே அவருடைய பொருளை செலவு செய்கிறார். இன்னும் அவருடைய பொருளை அல்லாஹுக்காக வேண்டி செலவு செய்கிறார். அப்படிப்பட்டவருக்கு அல்லாஹு தஆலா இப்படிப்பட்ட சன்மானங்களை கூலியை கொடுக்கிறார். வலி அலாய் கலிமத்தில்லாஹி ஃபில் ஜிஹாத், அப்ப அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வுடைய கலிமா உயர்வதற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய தீனை நிலைநாட்டுவதற்காக வேண்டி, உயர்த்துவதற்காக வேண்டி போராடுகிறார். வசாயிரி துருக்கில் கைரி, நலவினுடைய பாதைகள் அனைத்திலும் அவர் போராடுகிறார். நலவினுடைய பாதைகள் அனைத்திலும் போராடுகிறார். ஃபயகூலு ஜஸாவுஹு, அப்ப அவருடைய கூலி எப்படி ஆகியிருக்கும்? ஐ யுதாஇஃபஹுல்லாஹு லஹு ஸாலிகல் ஃபர்ல அல்ஆஃபன் கசீரா, அல்லாஹு தஆலா அவருக்கு பன்மடங்காக்குகிறான். ஃபயகூனு ஜஸாவுஹு, அவருடைய கூலி ஆகிவிடுகிறது. ஐ யுதாஇஃப் அல்லாஹு, அல்லாஹ் அதை பன்மடங்காக்குவதற்காக வேண்டி, லஹு அவருக்காக, தாலிக்கல் ஃபர்ல தாலிக்கல் கர்ல, அந்த கடனை அவர் கொடுத்த அல்லாஹ்வுக்காக செஞ்ச செலவை, அல்லாஹ்வுக்காக கொடுத்த கடனை அல்லாஹ் அதை பன்மடங்காக்கி அவருக்கு கூலியாக கொடுக்கிறான். அல்லாஹன் கசீரா, பல மடங்கு, ஒரு மடங்கு இல்லை பன்மடங்காக. அல்லாஹ்னாலே பன்மடங்கு, அல்ல கசீரன் அதிகமான மடங்குகள். லி அன்னஹு கரதுன் லி அக்னல் அக்னியாய் ரப்பில் ஆலமீன் ஜல்ல ஜலாலஹு, ஏனென்றால் அவர் கொடுத்த கடன் யாருக்கு? லி அக்னல் அக்னியாய், சீமான்களுக்கெல்லாம் மாபெரும் சீமானான ரப்பில் ஆலமீன், அகிலத்தார்களுடைய இறைவனான அல்லாஹ்விற்கு கொடுத்திருக்கிறார். ஜல்ல ஜலாலஹு, அல்லாஹ்விற்கு கொடுத்ததுனால அவர் கண்டிப்பாக அதை பன்மடங்காக்கி அல்லாஹு தஆலா திரும்ப அவருக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறார். எந்த அநியாயம் இல்லாம, எந்த குறைவும் இல்லாம பன்மடங்காக கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறார்.
இப்போ நம்ம ஒரு ஹதீஸில் பார்க்குறோம், ஹஜ்ரத் அபு தஹ்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு சஹாபியை பற்றி வருது. அந்த சஹாபி தன்னுடைய தொழுது முடித்த உடனே உடனே என்ன செஞ்சிருவார், நபியினுடைய மஜ்லிஸில் அமராமல் எந்திரிச்சு வீட்டை நோக்கி ஓடிடுவார். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களை கவனிக்கக்கூடியவர்களாக உற்று நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போ கேட்டாங்க, இந்த மனிதர் தினமும் தொழுதை முடித்தவுடன் சென்று விடுகிறாரே என்று கேட்டதற்கு அப்போ அவரை பற்றி விசாரிக்கப்பட்டது. அவரை கூப்பிட்டு அழைத்து கேட்கப்பட்டால், யா ரசூலல்லாஹ், என்னுடைய வீட்டிற்கு அருகாமையிலே இன்னாருடைய தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டத்தினுடைய மரக்கிளைகள் என்னுடைய தோட்டத்தை என்னுடைய வீட்டையும் தாண்டி என்னுடைய சுவரையும் தாண்டி எங்களுடைய வீட்டிலே வந்து நிற்கிறது. அதிலிருந்து பழங்கள் சில நேரம் கீழே விழுகிறது. எங்கள் குழந்தைகள் பசியின் காரணமாக அதை எடுத்து சாப்பிட்டால் இந்த மனிதர் வந்து அதனுடைய வாயிலிருந்து கூட அந்த பழத்தை எடுத்து விடுகிறார். அதனால் நாங்கள் வேகமாக நான் அதிக தொழுது முடித்தவொடனே போய் அந்த பழங்களை எல்லாம் எடுத்து அவருடைய அந்த வீட்டில் தூக்கி போட்டுருவேன் என்பதாக அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னவுடன் அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரை அழைக்கிறார். அழைத்து அவரிடம், உங்களுக்கு நான் சொர்க்கத்தில் ஒரு மரத்தை தரட்டுமா என்று சொல்லும்போது, யாரை சொல்லுதா என்பதாக சொன்ன உடனே அப்போ அந்த இதை என்ன செய்யுங்க, நீங்கள் முதல்ல அந்த பழங்களை அவங்க பிள்ளைங்க எடுத்து சாப்பிடட்டும் விடுங்க என்பதாக சொன்னாங்க. இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த தோட்டத்தையாவது கொடுங்க, எதுக்குமே என்னது தோட்டத்தை கொடுக்க சொன்னாங்க, எதுவும் கொடுக்கல. கடைசி இந்த பழங்களை வரைக்கும் அவர்களுக்கு கொடுங்கள் என்று சொன்னாங்க, எதையுமே ஒத்துக்கொள்ளலை. உடனே என்ன செஞ்சாங்க, அப்போ சொர்க்கத்தில் தோட்ட மரம் இருக்குது, சொர்க்கத்தில் உங்களுக்கு இது போன்று பன்மடங்காக இருக்கிறது என்பவுடன் சஹாபாக்களுக்கு பொதுவாக ஆர்வம் ஏற்படும். அப்போ ஒரு சஹாபி கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அவருக்கு பேர் தான் ஹஸரத் அபு தஹ்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர்களும் அன்சாரி சஹாபி தான். அப்போ அந்த மனிதர் போனதுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபியிடம் இந்த சஹாபி வருகிறாரு. யா ரசூலுல்லாஹ், அல்லாஹு தஆலா எங்களிடமிருந்து கடனை எதிர்பார்க்கிறானா, இல்லை யுரீது மின்னா அது கர்த அல்லாஹ் நாடுகிறானா என்பதாக கேட்கும்போது, ஆமா யா அபு தஹ்தா என்று சொன்ன உடனே அப்போ சொல்றாங்க, இந்த தோட்டத்தை நான் வாங்கி கொடுத்தால் எனக்கும் சொர்க்கத்தில் மரம் உண்டா என்பதாக கேட்கும் பொழுது அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான் என்று சொன்ன உடனே இந்த சஹாபி ஹஸ்ரத் அபு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த சஹாபி அந்த மனிதருக்கு பின்னாடியே போய் என்ன செய்றாங்க, அவர்கிட்ட விலை பேசுறாங்க. விலை பேசும்போது அவர் என்ன சொல்றாரு, இல்லை இல்லை என்பதாக சொல்றாரு. சரி, எவ்வளவோ பேசி பல எந்த ரேட்டு கேட்டாலும் கொடுக்க மாட்டிருக்காரு. இறுதியாக அவர் என்ன கேட்கிறாரு, சரி இதுக்கு பகரமாக 600 பேரித்த மரங்கள் ஒரே தோட்டத்தில் இருக்கும்படியான ஒரு தோட்டத்தை எனக்கு தரணும் என்பதாக சொன்னவுடன் இந்த சஹாபி அபு தஹ்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதற்கும் அந்த ஒப்பந்தத்திற்கும் ஒத்துக்கொள்கிறார்கள். அப்போ 600 மரங்கள் ஒரே தோட்டத்தில், எதுக்கு பதிலாக, ஒரே ஒரு மரத்துக்கு பதிலாக, அதுவும் அதற்கேற்றாற்போல் அல்லாஹ் சொர்க்கத்தில் அவங்களுக்கு கொடுக்குறான்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
இப்போ கடைசியாக வேலை பேசப்ப அந்த மனிதர் சொல்றாரு, நீங்கள் பின்வாங்கிடக்கூடாது. ஏன்னா நீங்கள் இவர் சொல்றார், இந்த சஹாபி சொல்றார், இந்த நிலையில் நீங்கள் பின்வாங்கிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த மரத்திற்கு, ஒரு மரத்திற்கு சொந்தக்காரரை பார்த்து சொல்கிறார். இப்போ அதே போல் ஒப்பந்தம் முடிஞ்சது. அந்த மரத்தை வாங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவங்க கொடுத்துருச்சு. இந்த தோட்டத்தை அதோடு சேர்ந்த வீடுகள், கிணறு எல்லாத்தையுமே இந்த மனிதருக்கு கொடுத்துறாரு. கொடுத்துட்டு என்ன செய்றாங்க, வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் மனைவி அந்த தோட்டத்தில் தான் அவங்க வீடு, தோட்டத்தோடு சேர்ந்து தான் வீடு. வெளியிலிருந்து அழைக்கிறாங்க, உள்ள கூட போகல. யா உம்மு தஹ்தா, உம்மு தஹ்தாவே என்பதாக அபு தஹ்தா அவங்க அழைக்கிறாங்க. அப்போ அந்த பெண்மணி சொல்றாங்க, லப்பைக், சொல்லுங்க அபு தஹ்தா என்று சொன்ன உடனே நீ வெளியில வந்துரு, அஹ்ரிஜி, வீட்டை விட்டு வெளியே வந்துரு. ஃபக்கத் அக்ரல்துஹு ரப்பி அஸவஜல், என்னுடைய அல்லாஹ்விற்காக நான் இதை கடனாக கொடுத்து விட்டேன் என்று சொன்ன உடனே அந்த பெண்மணி அப்படியே என்ன செய்றாங்க, வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. இதுதான் அந்த சஹாபாக்களுடைய அந்த தன்மை. இப்படிப்பட்டவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்றான், கடைசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு ஒரு மரம் இல்லை, அல்லாஹ் பெரும் பெரும் தோட்டங்களை உங்களுக்காக சொர்க்கத்தில் ஏற்பாடு செய்து விட்டான் என்று சொன்னார். மையுக்ரிது கைர அதீமின் வலா லுலூமின். இப்போ யார் கடன் கொடுக்கிறாரோ, எந்தவித, அதாவது யாருக்கு கடன் கொடுக்குறாங்க, கைர அதீமின், அதாவது யார் வந்து ஒன்றுமில்லாதவன் கிடையாது. அதே மாதிரி வலா லுலூம், அநியாயம் செய்யக்கூடியவன் கிடையாது. கொடுக்கிறது யாருக்கு? வெறும் சீமானுக்கு. அக்னல் அக்னியா, சீமானுக்கெல்லாம் சீமானுக்கு கடன் கொடுக்கிறோம், அதான் சொல்றாங்க. வல்லாஹு யக்பிது வ யப்சுத் ஐ யுகத்திரு அலா மன் யஷா வ யுவஸ்ஸிஉ அலா மன் யஷா. அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவருடைய உணவிலே பிடித்து வைத்துக் கொள்கிறான், சுருக்கிக் கொள்கிறான், சுருக்கி விடுகிறான். வ யுவஸ்ஸிஉ அலா மன் யஷா, யாருக்கு நாடுகின்றானோ அல்லாஹ் அதை விசாலமாக கொடுக்கிறான். நினைச்சவருக்கு அல்லாஹ் அள்ளி கொடுக்கிறான், நினைத்தவருக்கு சுருக்கி கொடுக்கிறான். அப்ப எல்லாம் அல்லாஹ்வுடைய ஹிக்மத், அவனுடைய நுணுக்கத்தின் அடிப்படையில் செய்யலாம். இப்திலான் இம்திஹானன், கூட கொடுக்கறதும் சரி குறைய கொடுக்கறதும் சரி எல்லாமே சோதனை தான். சிலருக்கு கொடுத்து சோதிப்பான், சிலர் வந்து எடுத்து சோதிப்பான். இப்திலான் சோதனையாகவும், இம்திஹானன் ஒரு பரீட்சைக்காக. அப்ப இதற்காக தான் என்ன செய்யலாம், அல்லாஹ் தஆலா சிலருக்கு கொடுக்கிறான், சிலர்கிட்ட வந்து எடுக்கிறான். இதுவெல்லாம் சோதனை தான். அதில் வெற்றி பெறதுக்கு முயற்சி செய்யணும். வ இலைஹி துர்ஜவுன் ஐ யௌமல் கியாமத்தி ஃபயுஜாசிக்கும் அலா அமாலிக்கும். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் அல்லாஹு தாலா உங்களுக்கு கூலி கொடுப்பான் என்பதாக அல்லாஹு தாலா இலைஹி துர்ஜவுன், நீங்கள் அவன் பக்கமே திருப்பப்படுவீர்கள். அப்போ திருப்பப்படும் போது கியாமத் நாளில் உங்களுடைய அமல்கள் அனைத்திற்கும் அல்லாஹ் கூலி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அதற்குரிய கூலியை அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ்வுடைய திருப்பி கொடுத்தல் என்பது பன்மடங்காக கொடுப்பான். ஹசனா இருக்க நன்மைகள் பன்மடங்காக ஆக்கி அல்லாஹ் அவருக்கு அல்ஃபி அல்ஃபி ஹசனா, எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அளவில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சக்தி பெற்றவன் கொடுக்கவும் செய்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிவாயத் சொன்னா, இன்னல்லாஹ் யுதாஇஃபுல் ஹஸனத அல்ஃபி அல்ஃபி ஹஸனத்.
அல்லாஹ் வந்து பன்மடங்கு பல கோடியாக மாற்றி கொடுக்க சக்தி பெற்றவன், வல்லமை நிறைந்தவனாக இருக்கிறான். எந்த விதமான அதுக்கு ஒரு அளவும் கிடையாது, ஒரு நிர்ணயம் கிடையாது. அல்லாஹ் கொடுக்கணும்னு நினைச்சிட்டா லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக அள்ளி கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் யாரும் தடுக்கவும் முடியாது, யாரும் அவனுக்கு என்ன செய்ய முடியாது, நிறுத்தவும் முடியாது. நம்ம பார்க்குற ஹதீஸ்கள் எல்லாம் வருது. அந்த அளவுக்கு அல்லாஹ் என்னது நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் எடுத்து சொல்லும்போது மசலுல்லதீன யுன்ஃபிகுன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி கமசலி ஹப்பத்தில் அம்பத்தத் சபா சனாபில். ஒவ்வொன்றுக்கும் எனது பெரிய பெரிய அளவில் அல்லாஹ் என்ன செய்யறான். அப்போ நபிசுல்லாஸ்லம் கேட்டாங்க, இந்த ஆயத்து இறங்கின உடனே ரப்பி ஜித்னி ஜித் உம்மத்தி, ரப் ஜிதி ரப்பி ஜித் உம்மத்தி, அல்லாஹ் என்னுடைய உம்மத்துக்கு இன்னும் அதிகப்படுத்துவாயாக. அப்போ அல்லாஹ் சொன்னா மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹசனா ஃபயுதாஇஃபஹு லஹு அல்ஆஃபன் கசீரா, பன்மடங்காக்கி கொடுக்கிறான் என்பதாக அல்லாஹு தஆலா சொன்னான். இன்னும் நபியோட ரப்பி ஜித் உம்மத்தி, யா அல்லாஹ் இன்னும் என் உம்மத்துக்கு அதிகப்படுத்துவாயாக. அப்போ அல்லாஹ் சொன்னா இன்னமா யுவஃப சாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். சூரத்து ஜுமர்ல வரக்கூடிய அந்த 10வது ஆயத்தை அல்லாஹ் சொன்னான். அதாவது அல்லாஹ் கணக்கில்லாமல் அள்ளி கொடுக்கிறான் என்ற விஷயத்த அல்லாஹு தஆலா ஆயத்தாக இறக்கி வைத்தான். இப்போ அல்லாஹு தாலாவுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கொடுப்பினைக்கு, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலிக்கு அளவே கிடையாது, நிர்ணயம் கிடையாது. அள்ளி கொடுக்கக்கூடிய சீமான், அந்த சீமான் வந்து இல்லாதவனும் கிடையாது, அநியாயம் செய்யறவனும் கிடையாது. அப்படிப்பட்டவனுக்கு நாம் கொடுப்பதன் மூலம் நம்முடைய வாழ்விலும் இம்மையிலும் மறுமையிலும் பரக்கத் ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. எனவே அல்லாஹு தாலா நாம ஒரு நாள் நாம் இதை விட்டு சென்றே தீர்வோம், அந்த உலகத்தை விட்டு போயே தீர வேண்டும். அப்ப அதற்கு முன்னால் நாம் என்ன செய்யறது? அங்க அல்லாஹுக்காக என்னுடைய உயிர், பொருள், உடல் அனைத்தையும் செலவழிப்பது கடமையாக இருக்கிறது. அப்ப அதைத்தான் அல்லாஹ் சொல்றான். அப்போ எல்லாத்துக்கும் இந்த விஷயத்தை சொல்லிட்டு என்னது, அல்லாஹுக்காக வேண்டிய எல்லா விஷயத்துக்கும் தயாராக இருக்கணும். அல்லாஹு தாலா நம்முடைய பொருளையும் நம்முடைய செல்வத்தையும் நம்முடைய நேரத்தையும் அவனுக்காக வேண்டி, அவனுடைய திருப்திக்காக வேண்டி இஹ்லாஸான முறையிலே செலவழிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து அதற்குரிய கூலியையும் பொருத்தத்தையும் இம்மையிலும் மறுமையிலும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.